இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை முழுமையாக வீழ்த்துவதற்கான இந்த யுத்தம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை முழுமையாக அழிப்பதற்கான இந்த யுத்தம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை முழுமையாக கைப்பற்றுவதற்கான இந்த யுத்தம் மூன்று கட்டங்களாக நடைபெறப் போகின்றதா? தற்போது இந்த யுத்தம் எத்தனையாவது கட்டத்தில் இருக்கின்றது? ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான தரமான காணொலியும் உச்சக்கட்ட பதற்றத்தில் இருக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகளும். gaza வின் யுத்த களத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்திற்கு இவ்வளவு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற போதிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அரசியல் ஸ்திரத்தன்மையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொருளாதாரமும் சீர்குலைந்திருக்கக்கூடிய இந்த நிலைமையிலும் ஏன் நெட்டன்யாகு நிரந்தர யுத்த நிறுத்தத்திற்கு சம்மதிக்கவில்லை? மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் சாகசங்களை மேற்கொண்டிருக்கும் யெமன் ஹவுதி இராணுவத்தினர். கடந்த ஒன்பது மாதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் வர்த்தக தொடர்புகளை மேற்கொண்டு வரும் சில அரபு நாடுகளும் சில இஸ்லாமிய நாடுகளும். கடந்த ஒன்பது மாதமாக gaza மற்றும் லெபனான் பிரதேசங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்ற போதிலும் சில அரபு நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான தொடர்ச்சியான வர்த்தகத்தினை மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத அரசினாலும் பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்படுகின்ற போதிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத அரசுடன் தொடர்ச்சியான வியாபாரங்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். கியூபா, கொலம்பியா மற்றும் இன்னும் பல்வேறுபட்ட கிறிஸ்தவ நாடுகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான எல்லா விதமான வர்த்தக தொடர்புகளையும் முறித்துக் கொண்டுள்ளார்கள். இப்படியான நிலைமையில் சில அரபு நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் வர்த்தக தொடர்புகளை கொண்டிருப்பது ஒரு வெட்கக்கேடான விடயமாகும். நேற்றைக்கு முன்தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மத்திய புள்ளியியல் அலுவலகம் சில முக்கியமான தரவுகளை வெளியிட்டிருந்தது. இந்த தரவுகளுக்கு அமைவாக சில அரபு நாடுகளுடைய இஸ்லாமிய நாடுகளுடைய வர்த்தக தொடர்புகள் வெளிக்கொண்டு வரப்பட்டுள்ளன. இதற்கமைவாக கடந்த அக்டோபர் மாதத்திற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான எகிப்தினுடைய ஏற்றுமதிகள் பல மடங்கினால் அதிகரிக்கப்பட்டுள்ளன. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஈலாட் துறைமுகமானது முழுமையாக மூடப்பட்டுள்ளது. யெமன் ஹவுதி ராணுவத்தின் தாக்குதலின் விளைவாக குறித்த துறைமுகம் முழுமையாக மூடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் செங்கடல் பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு துறைமுகத்திற்கு செல்லக்கூடிய கப்பல்களும் முழுமையாக தடுக்கப்பட்டு வருகின்றன. இப்படியான நிலைமையில் எகிப்துக்கு சொந்தமான சரக்கு கப்பல்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான பொருட்களை எகிப்திய துறைமுகத்திலே தரையிறக்கி அங்கிருந்து மத்திய தரை கடலினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹைஃபா துறைமுகத்தை நோக்கி கொண்டு செல்கின்றார்கள். இதனால் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான எகிப்தின் ஏற்றுமதி இரு மடங்கால் அதிகரித்துள்ளது. அதே போன்று கடந்த வருடம் ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் குறைவான பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. ஆனால் இந்த வருடம் ஐக்கிய அரபு அமீரகம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு இருநூற்றி நாற்பத்தி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான பொருட்களை ஏற்றுமதி செய்துள்ளது. கடல் வழி மூலமாகவும் தரைவழி மூலமாகவும் இந்த பொருட்களை ஏற்றுமதி செய்துள்ளது. அடுத்து ஜோர்டானும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான ஏற்றுமதியினை பல மடங்கால் அதிகரித்துள்ளது. அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான அனைத்து விதமான நேரடி வர்த்தக தொடர்புகளையும் முழுமையாக முறித்துக் கொள்வதாக துருக்கி அரசு அறிவித்திருந்தது. இருப்பினும் துருக்கியினுடைய பொருளாதார நெருக்கடிகள் இதற்கு இடம் கொடுக்கவில்லை. இதனால் துருக்கியிலிருந்து அதிகளவான பொருட்கள் கிரீஸ் நாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டு பிறகு அங்கிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றன. துருக்கியிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான வணிகர்கள் கிரீஸ் நாட்டினை தங்களுடைய மூன்றாம் தர நாடாக பயன்படுத்தி இந்த ஏற்றுமதிகள் அனைத்தையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மேற்கொண்டு வருவதாக உறுதிப்படுத்தப்பட்ட தரவுகள் வெளியாகியுள்ளன.
இப்படியான நிலைமையில் கொலம்பியா நாடானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான நிலக்கரி ஏற்றுமதியினை முழுமையாக தடுத்து நிறுத்தியுள்ளது. ஒவ்வொரு வருடமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கொலம்பியா நாட்டிலிருந்து ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான நிலக்கரியினை பெற்றுக் கொள்கின்றது. கொலம்பியா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு நிலக்கரியை ஏற்றுமதி செய்வதன் மூலம் பல பில்லியன் அமெரிக்க டாலர்களை லாபமாக பெற்றுக் கொள்கின்றது. இருப்பினும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பலஸ்தீனிய மக்களை தொடர்ச்சியாக இனப்படுகொலை செய்து வருவதனாலும் கொலம்பியா நாட்டு அரசானது இந்த இலாபங்கள் எங்களுக்கு தேவையில்லை, பில்லியன் டாலர்கள் எங்களுக்கு தேவையில்லை, பலஸ்தீனிய மக்களுடைய உயிர் தான் எங்களுக்கு முக்கியமானது என்று குறிப்பிட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான அனைத்து விதமான ஏற்றுமதிகளையும் தடுத்து நிறுத்தியுள்ளார்கள். ஆனால் சில அரபு நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் சில மில்லியன் டாலர்களுக்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் வர்த்தகத்தினை மேற்கொண்டு வருகின்றார்கள். உண்மையிலேயே இந்த நிலைமையானது வெட்கக்கேடான நிலைமையாகும். வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த மாதம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் வெஸ்ட் பேங்க் பிரதேசம் முழுவதும் இரண்டு விசேட படைப்பிரிவுகளை களமிறக்கியிருந்தது. மேலும் இந்த இரண்டு படைப்பிரிவுகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு களமிறக்கி வெஸ்ட் பேங்கினுடைய ஜெனின், துல்கராம், நப்லஸ், டூபாஸ், கல்கிலியா, ரமல்லா மற்றும் துல்கராம் ஆகிய பிரதேசங்களில் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. குறித்த பிரதேசங்களுக்குள்ளே ஊடுருவி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முற்றுகை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. மேலும் குறித்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய நகர கட்டமைப்புகளையும் பலஸ்தீனிய மக்களுடைய வீடுகளையும் சிதைத்து வருகின்றது. அதே நேரம் பலஸ்தீனிய போராளிகளும் ஊடுருவக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு எதிராகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்த்தாங்கி வாகனங்களுக்கு எதிராகவும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த வாரத்தில் மாத்திரம் வெஸ்ட் பேங்க் பிரதேசம் முழுவதும் பலஸ்தீனிய போராளிகள் முப்பதிற்கும் அதிகமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடுருவக்கூடிய பிரதேசங்களை இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு நேற்று காலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கல்கிலியா பிரதேசத்திலே ஒரு பலஸ்தீனிய போராளியை சுட்டுக் கொலை செய்திருந்தது. இதைத் தொடர்ந்து கல்கிலியா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல்கசாம் படையினரும் அல்குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து குறித்த பிரதேசத்தினூடாக சென்று கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உளவு பிரிவை சேர்ந்த ஒரு நபரை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலினால் குறித்த உளவாளி அழிக்கப்பட்டுள்ளார். அத்தோடு இவை தொடர்பான காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். எனவே இவ்வாறு ஒவ்வொரு நாளும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அடுத்து நேற்றைக்கு முன்தினம் ஆர்மேனிய அரசானது பலஸ்தீனிய நாட்டினை தனிநாடாக அங்கீகரித்திருந்தது. இதற்கு முன்பும் பல ஐரோப்பிய நாடுகள் பலஸ்தீனிய நாட்டினை தனிநாடாக அங்கீகரித்திருந்தன. இப்படியான நிலைமையில் அதிகளவான ஐரோப்பிய நாடுகள் பலஸ்தீனிய தேசத்தினை தனிநாடாக அங்கீகரிப்பதனால் வெஸ்ட் பேங்க் பிரதேசம் முழுவதிலும் இஸ்ரேலிய குடியேற்றங்களை அமைக்கப் போவதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத நிதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அதிகளவான நாடுகள் பலஸ்தீனிய நாட்டை தனிநாடாக அங்கீகரிப்பதனால் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களினுடைய வரி பணத்தையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத நிதி அமைச்சர் முழுமையாக முடக்கியுள்ளார். அத்தோடு இவை அனைத்திற்கும் கைக்கூலி அப்பாஸ் துணையாகவும் நிற்கின்றார். அடுத்து ஹமாஸ் தரப்பினருக்கும் அப்பாஸினுடைய பலஸ்தீனிய அதிகார சபைக்கும் இடையில் சீனாவிலே அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற இருந்தன. இந்த மாதத்தினுடைய இறுதியில் இந்த பேச்சுவார்த்தைகள் சீனாவில் மேற்கொள்ளப்பட இருந்தன. இருப்பினும் தற்போது கைக்கூலி அப்பாஸ் சீனாவிலே நடைபெறக்கூடிய குறித்த பேச்சுவார்த்தைகளில் பங்கு பற்ற போவதில்லை என்றும் அறிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் அவருடைய பாதுகாப்பு படைகளை பயன்படுத்தி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு தேவையான எல்லா விதமான உளவு தகவல்களையும் அவர் வழங்கி வருகின்றார்.
gaza விலே யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது முடக்கப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. பைடனின் நிர்வாகம் ஹமாஸ் தரப்பினருக்கு எல்லா புறத்திலும் அழுத்தங்களை வழங்கிய போதிலும் ஹமாஸ் தரப்பினர் அவர்களுடைய நிபந்தனைகளை கைவிடவில்லை. அமெரிக்காவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பும் பல வழிகளின் மூலமாக ஹமாஸுக்கு எல்லா விதமான அழுத்தங்களை வழங்கினாலும் ஹமாஸ் தரப்பினர் தங்களுடைய நிபந்தனைகளில் உறுதியாகவே இருக்கின்றார்கள். அத்தோடு நெட்டன்யாகு ஒரு தற்காலிக யுத்த நிறுத்தத்தையே விரும்புகின்றார். நெட்டன்யாகுவின் இந்த விருப்பத்திற்கு அமைவாகத்தான் அமெரிக்க தரப்பினரும் செயற்பட்டு வருகின்றார்கள். gaza விலே ஒரு தற்காலிக யுத்த நிறுத்தம் ஒன்றினை ஏற்படுத்தி இஸ்ரேலிய பணைய கைதிகளை முழுமையாக மீட்டெடுத்ததற்கு பிறகு மீண்டும் யுத்தத்தினை தொடருவதற்கு தான் நெட்டன்யாகு விரும்புகின்றார். தற்போது வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எவ்வாறு கட்டுப்படுத்துகின்றதோ அதே போன்றே gaza வையும் கட்டுப்படுத்துவதற்காகவே நெட்டன்யாகு விரும்புகின்றார். அவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை பற்றி கவலைப்படவில்லை. gaza வின் யுத்த களத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் அடைந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சரிவை பற்றியும் அவர் கவலைப்படவில்லை. நெட்டன்யாகுவின் பிரதான நோக்கம் அவருடைய ஆட்சியினை அவருடைய பதவியினை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது மாத்திரமே. எதை செய்தாவது அவருடைய பதவியினை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நெட்டன்யாகு விரும்புகின்றார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை பலி கொடுத்தாவது அவருடைய பதவியினை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றே விரும்புகின்றார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ராணுவம் gaza விலே இவ்வளவு இழப்புகளை சந்தித்ததற்கு பிறகும் நெட்டன்யாகு யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு சம்மதிக்காமல் இருப்பதற்கான காரணம் இதுதான். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அரசியல் ஸ்திரத்தன்மை சீர்குலைந்திருக்கக்கூடிய நிலைமையிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொருளாதார மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்திருக்கக்கூடிய நிலைமையிலும் நெட்டன்யாகு gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு சம்மதிக்காததற்கு காரணம் இதுதான். எதை செய்தாவது தன்னுடைய பதவியினை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நெட்டன்யாகு விரும்புகின்றார். அத்தோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் இவ்வளவு பேரழிவுகளுக்கு மத்தியிலும் நெட்டன்யாகு இவ்வாறு விரும்புவதற்கான காரணமும் இருக்கின்றது. அதாவது நெட்டன்யாகு டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகைக்காக காத்துக் கொண்டிருக்கின்றார். இன்னும் ஐந்து மாதத்தில் அமெரிக்காவிலே ஜனாதிபதி தேர்தல் நடைபெறப் போகின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றால் ஈரானுக்கும் ட்ரம்புக்கும் இடையிலே பிரச்சனையை மூட்டிவிட்டு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினை ஏதாவது செய்து காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று நெட்டன்யாகு திட்டமிட்டு வருகின்றார். தற்போது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு மிகப்பெரிய பேரழிவுகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும், இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் பொருளாதார மிகப்பெரிய சிக்கலுக்குள் தள்ளப்பட்டிருந்தாலும், இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அரசியல் ஸ்திரத்தன்மை நிலை குலைந்திருந்தாலும், டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு ஈரானை மையமாக வைத்து காய்களை நகர்த்தி எப்படியாவது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினை பாதுகாத்து விட முடியும் என்று நெட்டன்யாகு நினைத்துக் கொண்டிருக்கின்றார். அத்தோடு இந்த திட்டம் தான் தன்னுடைய வெற்றி இலக்காக அமையும் என்றும் தன்னுடைய பதவியினை பாதுகாத்துக் கொள்வதற்கான மிகச்சிறந்த திட்டமாக இதுதான் இருக்கும் என்றும் நெட்டன்யாகு முழுமையாக நம்பிக்கை கொண்டுள்ளார். இன்னும் ஒரு விதத்தில் குறிப்பிடுவதாக இருந்தால் நெட்டன்யாகு வசமாக சிக்கியிருப்பதே இந்த புள்ளியில் தான். ஏனென்றால் நெட்டன்யாகு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் நிலத்திருடர்களை பற்றி கவலைப்படவில்லை, இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய பொருளாதாரத்தை பற்றி கவலைப்படவில்லை, இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை பற்றி கவலைப்படவில்லை. நெட்டன்யாகு அவருடைய சொந்த அரசியலை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றே விரும்புகின்றார். எனவே இப்படியான ஒரு தலைவன் இருந்தால் மாத்திரமே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினை முழுமையாக வீழ்த்த முடியும். நெட்டன்யாகுவை போன்று பதவி வெறிபிடித்த ஒரு தலைவன் இருந்தால் மாத்திரமே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினை துண்டு துண்டாக சிதைக்க முடியும். சுற்றி வளைத்து எவ்வளவு பேரிழப்புகள் ஏற்படுத்தப்பட்டாலும் தன்னுடைய பதவியை மாத்திரம் சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவன் இருந்தால் மாத்திரமே இந்த போரினை முழுமையாக வெற்றி கொள்ள முடியும் என்பதனை பலஸ்தீனிய போராளிகளும் நன்கு தெரிந்து வைத்துள்ளார்கள். நெட்டன்யாகுவினுடைய தலைமையில் தான் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினை முழுமையாக வீழ்த்த முடியும் என்பதனை பலஸ்தீனிய போராளிகள் தெளிவாக புரிந்து வைத்துள்ளார்கள். இதனால் தான் ஹமாஸ் தரப்பினர் நெட்டன்யாகுவினுடைய ஆட்சி காலத்திலேயே இந்த அல்-அக்ஸா வெள்ள போரையும் ஆரம்பித்துள்ளார்கள்.
இதனால் தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய புதைக்குழியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தையும் மிகப்பெரிய பலவீனமான இராணுவமாக மாற்றிவிட்டார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினை ஊனமுற்ற இராணுவமாகவும் மாற்றிவிட்டார்கள். இன்னும் ஒரு விதத்தில் குறிப்பிடுவதாக இருந்தால் gaza வில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தோல்வியடைவதற்கு நெட்டன்யாகுவினுடைய முட்டாள்தனமும் ஒரு மிகப்பெரிய காரணமாகும். gaza விலே பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக மிகப்பெரிய பேரழிவுகளை ஏற்படுத்துவதற்கு நெட்டன்யாகுவும் ஒரு மிக முக்கியமான காரணமாகும். இதனால் தான் ஹமாஸ் தரப்பினர் நெட்டன்யாகுவின் ஆட்சி காலத்தை தெரிவு செய்து அல் அக்ஸா வெள்ளப்போரையே ஆரம்பித்துள்ளார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அழிவு தொடர்பாக ரஷ்ய ஆய்வாளர் அலெக்சாண்டர் டுகின் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை வீழ்த்தக்கூடிய போரானது மூன்று கட்டங்களாகவே நடைபெறும். தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக மேற்கொள்ளக்கூடிய போரானது மூன்று கட்டங்களாக நடைபெற்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையான வீழ்ச்சியை எதிர்கொள்ளும். அமெரிக்க ஆக்கிரமிப்பின் முழுமையான ஆதரவினை பெற்றிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை முதல் கட்டத்திலேயே வீழ்த்திவிட முடியாது. ஒரு சிறந்த திட்டம் இல்லாமல், கட்டமைக்கப்பட்ட போர் இல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை முழுமையாக வீழ்த்திவிட முடியாது. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை முழுமையாக வீழ்த்தக்கூடிய போரானது மூன்று கட்டங்களையே கொண்டிருக்கும். இந்த மூன்று கட்டங்களில் முதலாவது கட்டம் தான் இந்த அல்-அக்ஸா வெள்ளப்போராகும். கடந்த ஒன்பது மாதமாக அல்-அக்ஸா வெள்ளப்போர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய சேதத்தினை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் gaza விலே ஹமாஸினை முழுமையாக அழிப்பதாக கூறியே gaza விற்குள் ஊடுருவியிருந்தது. ஆனால் தற்போது ஒன்பது மாதங்கள் கடந்துள்ள நிலைமையில் ஹமாஸினை தோற்கடிப்பதற்கான எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் இல்லை. இந்த ஒன்பது மாத போருக்கு பிறகும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸினை முழுமையாக அழிக்க முடியாது. அத்தோடு gaza வின் யுத்த காலத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மிகப்பெரிய பலவீனமான இராணுவமாக மாற்றப்பட்டுள்ளது. பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை சிதைத்து விட்டார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் அஸ்திவாரத்தையும் சிதைத்து விட்டார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இரண்டு கால்களையும் உடைத்து விட்டார்கள். ஹமாஸ் தரப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை ஊனமுற்றவர்களாக மாற்றியது மாத்திரமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அரசியல் ஸ்திரத்தன்மையையும் அளித்து விட்டார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொருளாதாரத்திற்கும் மிகப்பெரிய சவால்களை ஏற்படுத்தியுள்ளார்கள். அத்தோடு இந்த முதலாவது கட்டத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசும் இராணுவமும் முழுமையாக தோல்வி அடைந்துள்ளது. அடுத்து இரண்டாவது கட்டம் எதிர்ப்பினுடைய மிகப்பெரிய திட்டங்களையும் மிகப்பெரிய பணிகளையும் காய் நகர்த்தல்களையும் உள்ளடக்கியதாகும். ஏற்கனவே gaza வின் யுத்த களத்தில் பலவீனம் அடைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை இரண்டாவது கட்டத்தில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினால் இலகுவாக நசுக்கிவிட முடியும். எனவே இந்த இரண்டாவது கட்டத்தில் ஹமாஸ் தரப்பினருடன் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மிக முக்கிய இடத்தை பிடிக்கப் போகின்றார்கள். முதலாவது கட்டத்திலே ஹமாஸ் தரப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய இரண்டு கால்களையும் துண்டித்து விட்டார்கள். இரண்டாவது கட்டத்திலே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் இரண்டு கைகளையும் துண்டித்து விடுவார்கள். கடந்த ஒன்பது மாத போரிலே மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை குறைந்தது நான்கு மாதங்களுக்குள்ளேயே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் நசுக்கி விடுவார்கள். அடுத்து மூன்றாவது கட்டம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தலையை துண்டிக்கக்கூடிய கட்டமாகும். இந்த சந்தர்ப்பத்தில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஈரான் நேரடியாக களமிறங்கும். மேலும் ஈரானோடு பலஸ்தீனிய போராளிகளும் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் போராளிகளும் களமிறங்குவார்கள். அது மட்டுமல்லாமல் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ராணுவ கட்டமைப்புகளும் முழுமையாக களமிறங்குவார்கள். ஒட்டுமொத்த எதிர்ப்பும் களமிறங்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தலையை துண்டிப்பதற்கான வேலை திட்டங்களை மேற்கொள்வார்கள். கைகளையும் கால்களையும் இழந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த மூன்றாம் கட்டத்தில் என்ன செய்வதென்று தெரியாமல் தப்பித்து ஓடவும் முடியாமல் முழுமையாக கொள்ளும். இந்த மூன்றாவது கட்டத்தில் தான் எதிர்ப்பானது இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்குள்ளே முழுமையாக ஊடுருவும். மேலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு திருடிய நிலங்களையும் முழுமையாக மீட்டெடுக்கும். எனவே இந்த திட்டங்கள் அனைத்தும் நடைபெற வேண்டுமாக இருந்தால் முட்டாள் நெட்டன்யாகு பதவியில் இருக்க வேண்டும். அத்தோடு இவ்வாறு மூன்று கட்டங்களின் மூலமாகத்தான் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் தலையானது முழுமையாக துண்டிக்கப்பட்டு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு முழுமையான வீழ்ச்சியை அடையும் என்றும் ஆய்வாளர் அலெக்சாண்டர் டுகிங் அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே நாங்கள் தற்போது இரண்டாவது கட்டத்தின் ஆரம்பத்திலேயே இருக்கின்றோம். இவ்வளவு காலமாக ஈரான் ஹிஸ்புல்லா ராணுவத்தினை தயார்படுத்தியது இந்த இரண்டாவது கட்டத்திற்காகத்தான். இதனால் தான் ரஃபா பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை ஆரம்பித்ததும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர்களுடைய தாக்குதல்களை வீரியப்படுத்தினார்கள். அதாவது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை தொடர்ச்சியாக தூண்டிவிட்டார்கள். இன்னும் ஒரு விதத்தில் குறிப்பிடுவதாக இருந்தால் ஹமாஸ் தரப்பினரும் ஹிஸ்புல்லாவும் ஈரானும் விரித்த வலையில் நெட்டன்யாகு வசமாக சிக்கிக் கொண்டுள்ளார். ஒருவேளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்காமல் ஹமாஸினுடைய நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு gaza விலே நிரந்தர போர் நிறுத்தத்தினை ஏற்படுத்துவார்களாக இருந்தால் ஹமாஸ் தரப்பினர் இன்னும் மூன்று வருடங்களுக்கு பிறகு ஆட்டத்தினை மீண்டும் ஆரம்பிப்பார்கள். எனவே எது நடந்தாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை முழுமையாக வீழ்த்துவதற்கான திட்டம் ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் ஈரானிடம் காணப்படுகின்றன. இதனால் தான் ஹமாஸ் தரப்பினர் நெட்டன்யாகுவின் தலைமைக்கு கீழேயே அல்-அக்ஸா வெள்ள போரையும் ஆரம்பித்துள்ளார்கள். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் ஒட்டுமொத்த நேட்டோ நாடுகளும் தங்களுடைய எண்பது சதவீதமான ஆயுதங்களையும் உக்ரைனுக்கு ஆதரவாகவே களமிறக்கி இருந்தார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் நேட்டோ நாடுகளுடைய உதவி இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு கிடைக்காது. எனவே இப்படியான நிலைமைகளை புரிந்து கொண்டு தான் ஹமாஸ் தரப்பினர் இந்த அல்-அக்ஸா வெள்ள போர் யுத்தத்தையும் ஆரம்பித்துள்ளார்கள். கடந்த பத்து வருடத்திற்குள்ளே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு gaza மீது பல்வேறுபட்ட தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. அந்த சந்தர்ப்பத்திலெல்லாம் ஹமாஸ் தரப்பினர் அல்-அக்ஸா வெள்ள போரை ஆரம்பிக்கவில்லை. சரியான நேரமும் சரியான தருணமும் வரும் வரை காத்திருந்து ஒரு சரியான திட்டத்துடனே இந்த போரை ஆரம்பித்துள்ளார்கள். எனவே இந்த இரண்டாம் கட்ட ஆரம்பத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்குமாக இருந்தால் நிச்சயமாக இரண்டாம் கட்டத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் இரண்டு கைகளும் துண்டிக்கப்பட்டுவிடும். பிறகு மூன்றாம் கட்டத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் தலை துண்டிக்கப்பட்டு ஒட்டுமொத்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பும் வீழ்த்தப்பட்டுவிடும். எனவே இந்த தகவல்களின் மூலமாக இந்த யுத்த களத்தினுடைய நகர்வு பற்றி உங்களுக்கு தெளிவான புரிதல் ஏற்பட்டிருக்கும் என நான் நினைக்கின்றேன். மேலும் இவை தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள். ரஃபாவின் தெற்கு பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் ஆன்மாக்களை கொத்து கொத்தாக வேட்டையாடி வருகின்றார்கள். ரஃபாவின் தெற்கு பிரதேசமான ஷபூரா பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொண்டிருக்கக்கூடிய தரமான தாக்குதல்கள் தொடர்பான காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். எனவே தற்போது பலஸ்தீனிய போராளிகள் அல் ஷபூரா பிரதேசத்திலும் தாலல் சுல்தான் பிரதேசத்திலும் சவுதி சுற்றுப்புற வட்டாரத்திலும் உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக உமர் அல் காசிம் படையினர் ஷபூரா பிரதேசத்திலே தரமான மூன்று தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த போர் வாகனங்களுடன் வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். அடுத்து உமர் அல் காசிம் படையினர் தாலல் சுல்தான் பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றில் ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்துக்கு வருகை தந்த விசேட இஸ்ரேலிய சிப்பாய் குழுக்களை குறித்த கட்டிடத்தை நோக்கி நகர்த்தியுள்ளார்கள். பிறகு குறித்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு அவர்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று சவுதி சுற்றுப்புற வட்டாரத்தில் நசல் வெடிகுண்டை களமிறக்கி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினரும் முஜாஹிதீன் படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள்.
தாலல் சுல்தான் பத்ர் சந்தியில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை சுற்றி வளைத்து பி செவன் கவச எதிர்ப்பு ஏவுகணை மூலமாக அவற்றினை முழுமையாக அளித்துள்ளார்கள். மேலும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இயந்திர துப்பாக்கிச்சூடு தாக்குதலின் மூலமாக அளித்துள்ளார்கள். கிட்டத்தட்ட குறித்த தாக்குதலில் மாத்திரம் பூஜ்ய தூரத்தில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே போன்று முஜாஹிதீன் படையினர் பி செவன் கவச எதிர்ப்பு ஏவுகணையினை களமிறக்கி அல் ஷபூரா பிரதேசத்திலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அத்தோடு அல்கசாம் படையினர் ஷபூரா பிரதேசத்திலே இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் டாலல் சுல்தான் பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் குறித்த பிரதேசங்களில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் இயந்திர துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அதே போன்று அல் குதுஸ் படையினர் தாலல் சுல்தான் பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் அல் குதுஸ் படையினர் அல் ஷபூரா பிரதேசத்திலே தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே நேற்றைக்கு முன்தினம் மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை மூன்று மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக பத்து மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் மூன்று புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. முப்பதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று இருபதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்தை போன்று மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் சாகசங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். யமன் ஹவுதி ராணுவத்தினர் ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்புடன் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றையும் மேற்கொண்டுள்ளார்கள். இதற்கமைவாக யமன் ஹவுதி ராணுவத்தினரும் ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினரும் ஒன்றிணைந்து மத்திய தரைக்கடல் பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு துறைமுகங்களுக்கு சென்று கொண்டிருந்த இரண்டு சிமெண்ட் கெரியர் கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஹைஃபா துறைமுகத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த நான்கு சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்தும் அதிரடியான குரூஸ் ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து மத்திய தரைக்கடல் பிரதேசத்தினூடாக சென்ற ஷம்டோர் எக்ஸ்பிரஸ் என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்தும் யமன் ஹவுதி ராணுவத்தினர் அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு இந்த தாக்குதல்கள் அனைத்தும் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எனவே யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடலில் மாத்திரமல்லாமல் மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பதனை எங்களுக்கு இதிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான பதற்ற நிலைமையானது உச்ச கட்டத்தினை அடைந்துள்ளது. நேற்று மாலையிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் வடக்கு பிரதேசத்தை நோக்கி சில கவச படையணிகளையும் கவச வாகனங்களையும் நகர்த்தி இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இப்படியான நிலைமையில் இன்று அதிகாலை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இன்னும் ஒரு மிக முக்கியமான காணொலி ஒன்றையும் வெளியிட்டுள்ளார்கள். யாருக்கு இது கவலை என்கின்ற தலைப்பிலேயே இந்த காணொலியை வெளியிட்டுள்ளார்கள். மேலும் இந்த காணொலியில் சில இலக்குகளும் காண்பிக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பித்தால் இந்த இலக்குகள் தான் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய முதலாம் கட்ட இலக்குகளாக இருக்கும் என்பதனையும் இந்த காணொலியின் மூலமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பித்தால் எந்தவிதமான விதிமுறைகளும் இல்லாமல் வரம்புகளும் இல்லாமல் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என்பதும் ஞாபகப்படுத்தப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த காணொலியில் ஹடோரா துறைமுகம், ஹைஃபா துறைமுகம், பென்குவிர் விமான நிலையம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பாதுகாப்பு அமைச்சகம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உச்ச ராணுவ தலைமைகள் வசிக்கக்கூடிய ஹாக்கிரியா தளம், அஷோட் துறைமுகம், அஷ்கலோன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் தேக்கங்கள், ஹைஃபா, அஷ்கலோன், அஷோத் ஆகிய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மின்சார உற்பத்தி நிலையங்கள் மற்றும் டிமோனா அணு உற்பத்தி நிலையம் என்பன குறித்த காணொலியிலே காண்பிக்கப்பட்டுள்ளன.
அது மட்டுமல்லாமல் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் குறித்த காணொலியில் சில குறியீடுகளை பயன்படுத்தி இருப்பதாகவும் அந்த குறியீடுகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உச்ச தலைமைகளுக்கு மாத்திரம் தான் புரிந்து கொள்ள முடியும் என்றும் அல் மாயாதீன் ஊடகம் செய்திகளில் குறிப்பிட்டுள்ளது. அதாவது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர்களுடைய முதலாவது கட்ட இலக்குகளையே வெளியிட்டுள்ளார்கள். மேலும் இந்த இலக்குகள் மீதான தாக்குதல்கள் வரையறையின்றி விதிமுறைகளின்றி மேற்கொள்ளப்படும் என்பதனையும் குறிப்பிட்டுள்ளார்கள். அத்தோடு குறித்த காணொலியினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிடுகின்றேன். அடுத்த ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் நேற்று மாலை மெச்சூலா மற்றும் அல் மனாரா பிரதேசங்களிலே நிலத்திருடர்கள் இருக்கக்கூடிய குடியிருப்பு கட்டிடங்களில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த வீடுகளுக்குள்ளே தங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மெச்சூலா, மெர்கிலிட் ஆகிய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு இன்று காலையிலிருந்து மாலை வரை மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.